பங்குனி உத்திர விரதத்தை கடைபிடிக்கிறதுனால என்னென்ன விரத பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பங்குனி உத்தரத்துக்கு முந்தைய நாளில் இருந்து விரதமாக இருந்து நமது குல கோவில்களுக்கு சென்று வழிபடணும் நம்மளான உதவியை வயதானவங்களுக்கு செய்கிறதன் மூலமாக பெரியவங்களோட பரிபூர்ண ஆசைகள் நம்ம வைக்கும் தெய்வ திருமணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்ததே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மங்கள விழாக்கள் நடக்க வேண்டியதை நாம் சிந்திக்கிறதுக்காக அமைஞ்சவேன்னு சொல்கிறாங்க இந்த திருமண உற்சவத்தில் கலந்துட்டு இறைவனை தரிசிக்க திருமணம் கன்னிப்பெண்களுக்கு கூடி வரும் இறைவன் அவதரித்த ஆராட்டு விழாக்களை இன்னைக்கு நினைக்கிறதன் மூலமா குழந்தை பாக்கியம் உண்டாகும் பங்குனி உத்தரவிரதம் இருந்து நாராயணர் லட்சுமி தேவியை அடைஞ்சது போல நம் வீட்டு பெண்கள் கடைபிடிக்கிற விரதத்தின் மூலமா வற்றாத செல்வம் உண்டாகும் கலை மகள் பிரம்மாவை அடைஞ்ச நாள் பங்குனி உத்தரம் அப்படிங்கிறதுனால இந்நாளில் குழந்தைகள் ஆலயத்துக்கு கூட்டிட்டு போய் நம்ம வழிபட வச்சோம் அப்படின்னு சொன்னா கல்வியில சிறப்பை பெறுவாங்க கல்வியும் செல்வமும் சேர்வதன் மூலம் சிறந்த தொழிலதிபர்களாகவும் சிறந்த வேலையை செய்வங்களாகவும் நம்ம அமைரும் லாபம் பெருகும் நிம்மதி தொடரும் உத்தியோக உயர்வு கல்வியில் மேன்மைன்னு சொல்லிவிட்டு எல்லா யோகமும் கிடைக்கிறதோட சொந்தங்களோட அனுசரணையும் அமைஞ்சு குடும்ப ஒற்றுமையோட குடும்ப பாரம்பரிய ஒற்றுமையும் உண்டாகும் அதனால இந்த பங்குனி உத்தரம் சண்டேல வருது அப்படின்றதுனால எல்லாரும் நம்ம வீக்லி ஒன்ஸ் ஒரு ஒரு நாள் தான் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு இன்றைக்கும் நான்வெஜ் எடுத்து சாப்பிட்டு இது பண்ணாமல் இன்றைக்கி ஒரு நாள் பங்குனி ஊற்றுறதுக்காக விரதம் எடுக்க முடியலனாலும் பரவாயில்ல பட் குழந்தைகளை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க Thank you.